إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله حق سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يؤتي الله بقوم يحبوهم يحبهم ويحبونه
அந்த வீடியோ ஆஃப் ஆகுது.
أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. பிரியமான சகோதரர்களே, பொதுவாக இன்றைய காலத்திலே ஒரு பிரபலியமானவர் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டால் என்ன நடக்கும்? என்னத்தான் நடக்கும்? எல்லா பயவுள்ளைங்களும் டிபியில் அவர் ஃபோட்டோ வச்சுக்குவாங்க. இன்னார் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இவர் சண்டை குத்து வீரர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இந்த நடிகை இஸ்லாத்திற்கு தழுவிட்டார், அப்புறம் இந்த நடிகன் இஸ்லாத்திற்கு வந்து விட்டார், இப்படி எல்லாம் என்னமோ. அது எப்படி தெரியும்னா, இவர் இஸ்லாத்துக்கு வந்ததுனால இஸ்லாத்துடைய கண்ணி ஏறிக்கிட்டா மாதிரி. அப்படிதானே? அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார்னா இஸ்லாமிய மார்க்கம் வந்து அவ்வளோதான், அப்படியே இவர் வந்ததுனால அப்படியே குப்புன்னு தூக்கிருச்சு. இல்லை சகோதரர்களே, யார் இஸ்லாத்திற்கு வந்தாலும் அவர் அவருடைய சுயநலத்திற்கு வந்திருக்கிறார். யார் வந்தாலும் எவ்வளோ பெரிய ஃபலி நஃப்சி, அவருடைய ஆத்மாவினுடைய நலவுக்காக அவர் வந்திருக்கிறாரே தவிர அவர் இஸ்லாத்திற்கு வந்ததால் கண்ணியம் இஸ்லாத்தினுடைய கூட போகவும் இல்லை. ஒரு ஆள் இஸ்லாத்தை விட்டு போயிட்டார், எத்தனையோ சைத்தானுங்க போயிடுது இஸ்லாத்தை விட்டு, அதனால இஸ்லாமிய கண்ணியம் என்ன செய்ய போறதில்ல, குறையும் போதில்லை. அல்லாஹ்வுடைய கண்ணியம் கூடவும் இல்லை, குறையும் இல்லை. அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்றான் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, மை யர்தத்த மின்கும் அன் தீனி, உங்களை யாராவது இஸ்லாத்தை விட்டு போகணும்னு விரும்பினா போயிடுங்க. லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்துல எந்த நிர்பந்தமும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இருங்க. ஒரே இறைவன், அவன்தான் வணக்கத்திற்குரியவன், அவனால் அருளப்பட்டதான் இறைவேதம், அவருடைய அவனுடைய தூதர் தான் நபிகள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி அவனால் மறுமையுடைய தினம் ஒன்று இருக்கிறது, மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது, மலக்குமார்கள் வானவர்கள் அவனால் உருவாக்கப்பட்டவர்கள். இதன் மேல் மீதெல்லாம் நம்பிக்கை கொள்வதா இருந்தா நம்பி இருங்க. இல்ல நான் நம்பல கிளம்பணும்னா கிளம்பிருங்க. மார்க்கத்துல என்ன சொல்ல, லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்துல எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. நீங்க முஸ்லீமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கிடையாது. அல்லாஹ் சொல்றான், மார்க்கம் அது முழுமையடைபெற்றது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன செஞ்சிருச்சு, முழுமை அடைந்துருச்சு. இதை மார்க்கத்துடைய சட்டத்திற்கு உட்பட்டு மூமினாக இருக்க வேண்டும் விரும்பினா இருங்க, இல்ல வெளியேறினா என்ன செஞ்சிருக்கா, தயவு செஞ்சு போயிட்டே இருக்கலாம், யார் இங்க இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸௌஃப யு'த்தில்லாஹு பிகௌமின், அல்லாஹ் பிறகு ஒரு புதியதோர் சமூகத்தை கொண்டு வருவான். மார்க்கத்தின் அடிப்படையில் வாழுனா வாழுங்க, இல்லாட்டி என்ன செஞ்சிருங்க, மார்க்கத்தை விட்டு போனா போயிடுங்க. உங்களுக்கு பின்னால் ஒரு சமூகத்தை அல்லாஹ் என்ன செய்வான், கொண்டு வருவான். அந்த சமூகம் எப்படி தெரியுமா இருக்கும்? யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அவர்கள் அல்லாஹ்வையே முழுமையாக விரும்புவார்கள், அல்லாஹ்வும் அவர்களை விரும்புவான். நீ பார்க்கலாம், எத்தனையோ பேர் மார்க்கத்திற்கு புறமாகவே தன் வாழ்க்கை நடத்துவாங்க. ஆனா அதே வீட்டில இருந்து மார்க்க பற்றுள்ள பிள்ளைகள் வெளியேறும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஒரு ஊர், சில ஊர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மையத்தா கிடக்கும். திடீர்னு அதே ஊர்ல இருந்து நல்ல நல்ல நபர்கள் என்ன செய்வாங்க, வெளியேறுவாங்க. சில ஊர்களில் நல்ல நல்ல அடியார்கள் நல்ல மக்கள்லாம் இருப்பாங்க. அது கெட்டு குட்டிச்சோறாய் சைத்தான்களா உருவாவாய். இப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க மார்க்கத்தை விட்டு வெளியேறினா ஏறிக்கோங்க, ஒன்றும் உங்களுக்கு வந்து நிர்பந்தம் கிடையாது. நீங்க ஏறிட்டு ஏறிட்டீங்கன்னா ஃபஸௌஃப யுத்தி அல்லாஹு பிகௌமின், ஒரு புதியதொரு சமூகத்தை அல்லாஹ் உருவாக்குவான். அவர்கள் எப்படி இருப்பார்னு சொன்னா யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அவர்கள் அவனை முழுமையாக விரும்புவார்கள், அல்லாஹும் அவர்களை விரும்புவான். அதில்லத்தின் அலல் முஃமினீன அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன், அவர்கள் ஈமான் கொண்டோர்களை முழுமையாக பிரியப்படுவார்கள். அந்த சமூகம் என்ன செய்வாங்க? இந்த முஸ்லீம்களே இப்படிதான் சொல்ல மாட்டாங்க. சில பயல்களை நான் இன்னைக்கும் பார்க்குறேன், என்ன பண்றது, அவனுங்களுக்கு ஹிதாயத் தான் தரணும். இந்த முஸ்லீம்களே இப்படிதாங்க. அப்ப நீங்கடா, நீங்க இருந்து வந்த, உன் பேர் அப்துல் காதர் வச்சிருக்கிறியே, உன் பேர் வெவ்வேறு பேர் வச்சிருக்கிறியே. அப்போ தன்னுடைய இன சகோதரனை, தன்னுடைய கொள்கைக்கு உட்பட்ட சகோதரனை விரும்பாதவர்கள் இன்றைக்கு இருக்கிறான். ஆனா புதிய சமூகம் எப்படி வரும் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், அதில்லத்தின் அலல் முஃமினீன அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். அவர்கள் தன்னுடைய தன்னோடு மார்க்கத்திலே பிரவேசிக்கக்கூடிய கொள்கை சகோதரர்களோடு மிக பிரியமாக இருப்பார்கள். கொள்கைக்கு அப்பாற்பட்டு இணை கற்பிப்பவர்களை வெறுப்பார்கள். அதாவது அவர்களை தனி மனிதனை வெறுக்க மாட்டாங்க, அவர்கள் கொண்ட கொள்கை இணை வைப்பு கலாச்சாரம் செய்வாங்க, வெறுப்பார்கள்.
யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுவார்கள். அல்லாஹ்வுக்காக என்ன செய்வார்கள்? மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுவார்கள். பிறகு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், வலா யகாஃபூன லௌமத லாயிம், யாருடைய பழி சொல்லுக்கும் ஆளாக மாட்டார்கள். யார் என்ன கேலி பண்ணாலும் செய்வாங்க, சரிதான் போடான்னு போயிட்டே இருப்பாங்களே தவிர என்னை இப்படி கேலி பண்ணிட்டான், என்ன என்ன அசிங்கப்படுத்திட்டான், என்ன துரோகம் பண்ணிட்டான், என்ன எல்லாரும் முன்னாடி கொச்சப்படுத்திட்டான், அப்படிலாம் என்ன செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு பழி சொல்லுக்கும் ஆளாக மாட்டார்கள். தான் கொண்ட கொள்கையிலே நிலைத்திருப்பார்கள். அவர்களுடைய விருப்பம் மக்கள் விரிய பிரியப்படணும், மனைவி பிரியப்படும், பெற்றவங்க பிரியப்படணும், அதெல்லாம் இல்லை, அல்லாஹ் பிரியப்படணும், அவ்வளவுதான் அவருடைய கான்செப்ட். வேற யாரு பழி சொல்லு செய்தாலும் இழிவாக பேசினாலும் அசிங்கப்படுத்தினாலும் அதை கண்டு கொள்ள மாட்டார்கள். ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ. இந்த வாக்கியம் இருக்குதே, இது எல்லோருக்கும் கிடைக்கப்படாது, அல்லாஹ் நாடியவர்களுக்கு கிடைக்கும். இந்த பாக்கியம் என்பது அல்லாஹ் நாடியவர்களுக்கு கிடைக்கும், எல்லாருக்கும் இந்த வாக்கியம் கிடைக்காது. ஏன்னா அல்லாஹ்வை விரும்புவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் சொல்லிவிடுங்கள், குல் முற்றிலுமாக பின்பற்றுவார்கள். எந்த ஒரு கேலி கூத்துக்கும் அவருடைய மனது சஞ்சலப்படாது. மாறாக அல்லாஹ் தான் என்னுடைய ரப், அவன் கொடுத்த மார்க்கத்தில் நிலைத்திருப்பேன், அவன் இட்ட கட்டளைகளை மட்டுமே சரி செய்வேன், நிச்சயமாக என் கொள்கை சகோதரர் மீது அதிக அளவு பிரியத்தில் இருப்பேன், கொள்கை அல்லாத சகோதரர்களுடைய கொள்கையை எதிர்ப்பேன், அதாவது பிரியப்படாதவர்களாக இருப்பார்கள். இவர்களை போன்ற ஒரு புதியதோர் சமூகத்தை கொண்டு வருவதாக அல்லாஹ் சொல்கிறான். மார்க்கம் என்பது நிர்பந்தம் அல்ல. நீங்கள் ஒரு கால் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் வெளியேறிக் கொள்ளுங்கள், புதிய சமூகத்தை கொண்டு வர சொன்னான். அதனால பிரியமான சகோதரர்களே, இஸ்லாத்தை விட்டு ஒரு நபர் போகிறார் என்று சொன்னால் அவர் ஒண்ணுமே இஸ்லாத்தையே அசிங்கப்படுத்துறார் நினைக்க வேண்டியதில்லை. அவர் தன்னை தானே அசிங்கப்படுத்தி கொண்டார். இஸ்லாத்திற்கு புதியதோர் ஒரு நபர் வருகிறார், ஒரு பெண் வருகிறார் என்று சொன்னால் அவர் தன்னுடைய பாதுகாப்புக்காக, தன்னுடைய மறுமைக்காக அவர் தன்னுடைய சுயநலத்திற்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரே தவிர அவரால் மார்க்கம் எந்த ஒரு நிலையிலும் பிரயோஜனப்படாது என்பதனை இந்த வசனம் நமக்கு உறுதியளிக்கிறது. அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் எந்த புதியதோர் சமூகத்தை கொண்டு வருவான் என்று சொன்னாரோ அந்த புதியதோர் சமூகத்தினுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அந்த மனநிலையை நமக்கும் நம் மனைவிமார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தரட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.